அடுத்ததாக உரையாற்ற பேராசிரியர் ஜே haaja gani அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எவ்வளவு பெரிய ஒரு பேச்சாளர் பேசினாலும் இங்கே ஒரு குற்றம் செய்தவராக தான் அந்த பேச்சு முடியும். அரங்கு நிறைந்த ஆளுமைகள், லட்சக்கணக்கான பேரை கட்டி போடக்கூடிய கன்னித்தமிழுக்கு சொந்தக்காரர், கன்னித்தமிழுக்கு ஒரு குமரி அரங்கிலே பார்வையாளராக இருக்கிறார். இந்த பக்கம் திரும்பினா பா ரஞ்சித் உட்கார்ந்துருக்கிறார், அந்த பக்கம் பார்த்தா ராஜுமுருகன் உட்கார்ந்துருக்கிறார். ஏற்கனவே ஒரு விழாவிலே இப்படி தான் சிறப்பு விருந்தினர்களை முழுவதும் பார்வையாளர்களாக அழைத்து ஒரு விழாவை நடத்தினால் யார் பேரை சொல்வது என்று சொன்னார். பல பேர் பேரையும் சொல்லணும். என்னுடைய ஆசிரியர்கள்லாம் ரசாக் வந்திருக்கிறார், ரவிக்குமார் வந்திருக்கிறாரு, மைப்பா வாழ்த்தினாரா இல்லை சரபோஜி மன்னர் மாதிரி உட்காந்துருக்கிறே தஞ்சாவூர்லேருந்து வந்து என்று கேட்டிருக்கிறாரா ஒன்றும் புரியவில்லை. மேலே என்னுடைய அருமை தங்கை யுகபாரதியின் சரிபாதி அண்ணா எனக்கும் பங்கு இருக்குன்னு எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தில் என்று சொல்லியிருக்கிறார். அதை நான் கண்டிப்பாக இங்கே பதிவு செய்ய வேண்டும். பானவர்களே, ஓட்டு திருவிழா முடிந்து ஒரு பாட்டு திருவிழா. இதில் பாட்டுக்கு மெட்டு என்பது வழக்கமானது, ஓட்டுக்கு துட்டு என்பது மிக கேவலமானது. அப்படிப்பட்ட ஒரு அழுகிப்போன சமூகத்தினுடைய பிம்பங்களை தன் பாடல்கள் மூலம் தொடர்ந்து பிரதிபலித்து ஒரு சமூக மாற்றத்திற்கான பங்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய கணையாழி தந்த ஒரு கவியாழி நம்முடைய yugabharathi. அண்ணா வேட்பாளர்கள்லாம் பரப்புரைக்கு ஓட்டுக்கு பாட்டு வாங்கியிருப்பாங்க. இப்போ இவர் பாட்டுக்கு ஓட்டு வாங்குறாரு. இவர் பாட்டை போட்டால் ஓட்டுரிமையாவது 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான். இவர் 18 வயதுக்கு உட்பட்டவர்களெல்லாம் yugabharathi பின்னாலேயே வந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்போது தேர்தல் திருவிழா முடிந்திருக்கின்றது. ஜனநாயகம் என்ற அந்த மக்களின் முடிவை தாங்கிய கர்ப்பிணிகளாக வாக்குப்பதிவு எந்திரங்கள் காத்திருக்கின்றன. ஆனால் கர்ப்பிணி வயிறுகளை கூட சூலத்தால் கிழிப்பவர்களுடைய கையிலே அதிகாரம் இருக்கின்றது என்ற கவலை இந்த நேரத்திலே. இப்படி ஒரு 4 தொகுதி, 4 தொகுதினா லேசுப்பட்டதில்லை. என் அருமை நண்பர் ப ரவிக்குமார் சொன்னது மாதிரி சட்டமன்ற தொகுதி மாதிரி சின்னதாக இல்லை, பாராளுமன்ற தொகுதி மாதிரி பெரிய பெரிய தொகுதி. அந்த 4 தொகுதிகளை மறுபடி வெளியேறக்கூடிய ஒரு விழாவில் இந்த தொகுதியில் மறுபடி சீட்டு கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குது, தோற்று போயிடுவாங்க. ஆனால் எனக்கு மறுபடியும் சீட்டு கொடுத்துருக்கிறார். கருவுக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அது அவருடைய கருவிழி மாதிரி கரு.பழனியப்பன். இன்னும் மைப்பாவை கொடுத்துருக்காரு. மைப்பாவை பிரிச்சுட்டு யுகபாரதியை பார்க்க முடியாது. எனக்கு என்ன கோட்டாவில் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் உங்களை கோட்டாவாக வச்சில்ல, ஒரு தோட்டாவாக வச்சுருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ துப்பாக்கி yugabharathi தான். ஒரு குங்குமத்துக்கு இடம் இருக்கும்போது குல்லாவுக்கும் இடம் இருக்கணும் அப்படிங்கிற கொள்கையில் இருக்கிறாரு.
இது வந்து பாராட்ட வேண்டியது. இந்த காலையிலே தினமணியிலே நான் அல்லாமா இக்பால் என்ற மகாகவியை பற்றி எழுதிய கட்டுரை வந்திருக்கிறது. காலையிலே ஒரு மகாகவியை பற்றி பேசிவிட்டு இப்போது மக்கள் கவியை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இப்போது எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க, இங்கே மரியாதைக்குரிய எங்களுடைய முன்னத்தியர், எங்களையெல்லாம் உருவாக்கியவர் ஈரோடு தமிழன்பன் ஐயா அமர்ந்திருக்கிறாங்க. அருள்மொழி, ஜெகத் கஸ்பர், வெங்கடேசன், கரு.பழனியப்பன், திருமாவளவன், சித்ரா பாலசுப்ரமணியன், ராஜவேல் நாராயணன், இப்படி எல்லா பேரையும் சொல்லணும். இப்படி எல்லா பேருக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் அவருடைய நுணுக்கம். எல்லாருமே வெவ்வேறு முகாம்களை சேர்ந்தவர்கள் இல்லை. கலை இலக்கியத்தில் நாங்கள் எல்லாம் ஒரே முகாம், எங்களை இணைக்கின்ற ஒரு முகம், ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு முகம் என்றால் அது தோழர் ஐயா நல்லக்கண்ணு. ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறார்னா, அண்ணன் முஸ்தபா அண்ணன் முன்னிலை, கே.அன்சாரி முன்னிலை, புனிதாகணேசன், இவர்களெல்லாம் வச்சுட்டார். அப்புறம் அன்பும் அறிமுகமும், கவனமும் கருத்தும், வந்தனமும் வரவேற்பும், வெளியிடவும் பெறவும் என்று பிரித்திருக்கிறார் பார்த்தீங்களா. சேரலும் சேரல் நிமித்தமும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து மிகப்பெரிய நுணுக்கமான அரசியல். நாங்கள் எல்லாரும் ஒன்று தான் பேச போகிறோம். yugabharathi இந்த காலத்தின் குரலாய் ஒலிக்கிறான், அதான் ஒரு வரி செய்தி. அதுக்கு 5 நிமிஷம் அதிகம்தான். ஆனால் இந்த தொலைக்காட்சிகளுக்கு நாங்கள் போகும்போது 4 பெரும் அவதாரங்களில் வருவாங்க. சமூக ஆர்வலர், பொருளாதார ஆலோசகர், சங்கரமட ஆதரவாளர், அப்புறம் வந்து நிதி ஆலோசகரா, கல்வியாளர், ஆமாம் கல்வியாளர், இதழாளர், இப்படி பல்வேறு அவதாரங்களில் பகவானுக்கு கூட 10 அவதாரங்கள் தான். இவங்க ஏகப்பட்ட மொத்த அவதாரங்களையும் எடுத்து வந்து அமர்ந்திருந்தாலும் அவர் 4 பேர் ஒருவர் இடஒதுக்கீடு கூடாது என்று பேசுவார், இன்னொருத்தர் இடஒதுக்கீடு வேண்டும் உயர் சாதியினருக்கு அப்படின்னு பேசுவாங்க. ரெண்டுமே ஒரு கருத்து தான். இடஒதுக்கீடு வேண்டாம் என்று பேசுவது யாருக்கு? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கூடாது என்று ஒருவர் பேசுவார். இடஒதுக்கீடு வேண்டும் உயர் சாதியினருக்கு என்று பேசுவார்கள். இப்படி பிரிக்கிற காலத்தில் இவர் அழகா நீங்கள் எல்லாம் ஒரு கருத்தை பேசினாலும் நாங்கள் இப்படி தனித்தனி தலைப்புகளை தந்திருக்கின்ற அந்த நுணுக்கம் யுகபாரதியுடைய எல்லா எழுத்துலையும், அது வந்து எழுத்தெல்லாம் சிற்பம் தான். அற்பமான எழுத்துகளுக்கு ஆடம்பர வரவேற்புகள் இருக்கக்கூடிய காலத்திலே சிற்பமான எழுத்துக்களை கொடுத்து அதுவும் சமூகத்தினுடைய நிலையை மிகச் சரியாக படம் பிடித்து காட்டி, இது மாதிரி படம் பிடித்து காட்டுபவர்களுக்கு என்ன வரும்னா மாலை, மரியாதை, பரிசு அதெல்லாம் அப்புறம். இப்போ நம்மளாம் சேர்ந்து இருக்கிறோம் என்று சொன்னால் இவ்வளோ பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறோம்னு அர்த்தம். யுகபாரதிக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பாதிக்கப்பட்டவங்களாம் ஒன்றா சேர்ந்து yugabharathi பின்னாடி நின்றுக்குவோம்பா அப்படின்னு வந்திருக்கிறோம். அப்போது பாருங்க நாட்டில் என்ன நடக்குது. ஓட்டரசியலால் அதிகாரத்தை பிடித்தவர்கள் நடத்துவது என்ன அரசியல்? செல்லாத நோட்டரசியல், கல்வியில் நீட்டரசியல், உணவில் மாட்டரசியல். இத்தனை அரசியல் இருக்கும்போது இதற்கு எதிராக ஒரு பாட்டரசியலை நடத்திட்டு இருக்காரு பாருங்க. என்னங்க சார் உங்க சட்டம்?
என்னங்க சார் உங்க திட்டம் என்று கேட்பவன் yugabharathi என்ற துணிச்சல் மிகுந்த கவிஞன். என்றைக்குமே சமுதாயத்தில் அறிவாளிகள் பின்னால் நிற்பதற்கு பலர் இருப்பார்கள், துணிச்சல்காரன் பின்னால் நிற்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதற்கு காட்டுவதற்குத்தான் இத்தனை இதழாளர்கள். ஓரத்தில் லெனின் உட்கார்ந்திருந்தார். இப்படி எத்தனையோ இந்த பக்கம் இருக்கிறாரா, இடதுசாரியா இருக்க வேண்டிய ஒரு வலதுசாரியா வந்திருக்கிறார். எனக்கு வலதுசாரி, அவர் அவ்வளவு அவர் இடதுசாரி. ஆக இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் யுகபாரதியின் திறமைக்காக வந்த கூட்டம் அல்ல, யுகபாரதியின் நேர்மைக்காக வந்த கூட்டம் என்று நான் அதை எடுத்துக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, தனக்கு முன்னால் யாருமே இல்லை, நான் தான் கண்டுபிடிச்சேன் என்று சொல்வதுதான் ஒரு பெரிய ஆளுமையினுடைய ஆகிருதியினுடைய பண்பு. இதற்கு முன்னால் 3000 ஆண்டுகால தமிழ் வரலாற்றிலே இதற்கு நான் தான் முன்னோடி என்று சொல்லக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் நான் முன்னி அல்ல, தொடர்ச்சி. எனக்கு முன்னால் வளமார்ந்த மரபு இருக்கின்றது. மிகப்பெரிய ஆளுமைகள் என் முன்னால் சென்றிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் வருங்காலத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய கடப்பாடு உடையவன். எனக்கு முன்னால் பேசுகிற பெரிய பெரிய கவிஞர்கள் அல்லவா அவர்களை பற்றி எழுதியிருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இதை எப்படி எழுதுவதற்கு மனம் வருகின்றது என்று பார்த்தால் ஒரு அடிப்படையான உண்மை, பிறரை யார் பாராட்டுவார்கள் என்று சொன்னால் தன்னம்பிக்கை உடையவர்களால் தான் பாராட்டவே முடியும். தன்னுடைய உயரத்தையோ தன்னுடைய இடத்தையோ யாரும் பாதித்து விட முடியாது என்கின்ற தனித்தன்மையும் தன் மீது நம்பிக்கையும் கொண்டவர்கள்தான் பிறரை பாராட்டுவார்கள், அங்கீகரிப்பார்கள். அந்த பண்பு யுகபாரதியிடம் இருக்கின்றது. அதாவது இப்போ எனக்கு ரெண்டாவது முறை ஏன் சீட்டு கொடுத்தாருங்கிறதுக்கு செய்தியை சொல்லிடுறேன், அதுக்கு சொல்லணும். போன முறை நான் சொன்ன இதே மேடையில் இதே இடத்துல சொன்ன கவிக்கோ மன்றத்திலே யுகபாரதிக்கு எந்த விதமான அரசு விருதுகளும் கிடைக்க போகிறதில்ல. அப்படி கிடைச்சதுன்னா ஒன்று நாடு திருந்தியது என்று இருக்க வேண்டும், அல்லது yugabharathi கெட்டு போனார் என்று இருக்க வேண்டும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தாதான் அவருக்கு விருது கிடைக்கும்னு சொன்னேன். yugabharathi கெட்டு போகவில்லை. ஏன்னா very very bad, bad to the core என்று இப்போதான் ராஜமுருகனுக்கு ஒரு பாட்டு எழுதினார். ராஜமுருகனுக்கு எதுனா கரு.பழனியப்பன் விடுவாரா? அவர் தேர்தல் வருது தேர்தல் வருது ஜனங்க ஜாக்கிரதைன்னு ஒரு பாட்டையும் முன்வைத்து விட்டார். ஆக இந்த சமூகத்தில் அவலங்களை சுட்டி காட்டுவதிலே yugabharathi சமரசம் செய்து கொள்ளாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறார், கெட்டு போகவில்லை. ஆனால் நம்முடைய அரசு பார்த்தீங்களா, அது தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எல்லாருக்கும் தெரியும். அதை முதல்ல அரசே நம்பாது, நீங்கள் நம்புறது அப்புறம் இருக்கட்டும். இப்போ நம்முடைய வாழைப்பழத்துக்கு 2000 ரூபா கொடுத்து வாங்குறவர்கிட்ட போய் அவர்கள் திருந்தி விட்டார் என்று சொன்னால் நம்புவாங்களா? தமிழ்நாடு வளமாக இருக்கிறது, என்னென்ன வாழைப்பழமே 2000 ரூபா கொடுத்து வாங்குறாங்கப்பா, வாங்கும் சக்தி அதிகரித்திருக்கிறது, அவர்கள் மீதி கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஊரில் அவருக்கு கலைமாமணி விருது தந்திருக்கிறாங்க தமிழக அரசு. இப்போ அந்த கருத்தை நான் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாடும் திருந்தவில்லை, யுகபாரதியும் கெட்டு போகவில்லை, ஆனால் அவருக்கு விருது கிடைத்திருக்கின்றது.
இது போன்ற அதிசயங்களை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார் என்று நான் நினைத்திருக்கின்றேன். இந்த முன்னால் சென்ற ஆளுமை ஒன்று இந்த ஊஞ்சல் தேநீர். ஏன்னா ஊஞ்சல் தேநீரை விட நேற்றைய காற்று, இன்றைய சூடுக்கு நேற்றைய காற்று, நேற்றைய காற்றை பற்றி யார் எழுதுறான்னா இன்றைய சூறாவளி எழுதியிருக்குது. அந்த நேற்றைய காற்றினுடைய முதல் வாசகனாக என்று எப்படி ப. ரவிக்குமார் சொன்னாரோ அப்படி எல்லாருமே சொல்லிக்குவோம், வந்துடும். இதில் என்ன ஒரு போட்டி நடக்கும்னா, நான் முதல்ல வாசிக்கிறேனா இல்லை அவர் அதை விட வேகமாக எழுதுறாரா அப்படிங்கிற அளவுக்கு சளைக்காமல் அனுப்பிக்கிட்டே இருப்பார். அப்பொழுது நேற்றைய காற்றிலே திரைத்துறையிலே கொடிகட்டி பறந்த தனிப்பெரும் ஆளுமைகளை, அவருடைய சாதனைகளை இந்த சமூகத்திற்கு கொண்டு போய் ஒரு வெகுசன ஊடகத்தின் வாயிலாக சேர்த்திருக்கின்றார். அது மிக அபாரமான பணி. அது இங்கே ஒரு கொஞ்ச நேரத்தில் யானையை பிடித்து பானையில் அடைத்த மாதிரி இந்த 5 மணித்துளிகளில் சொல்கிறது. அந்த அபாரமான பணியை செய்திருக்கின்ற அதே தான் இந்த நேற்றைய காற்றை விட ஊஞ்சல் தேநீரிலே அவர் தேர்ந்தெடுக்கின்ற ஆளுமைகளை பாருங்கள். நேற்று கே. குணசேகரனை பற்றி அவர் எழுதினது சொன்ன அவருடைய சகோதரி மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜோதிராணி அவர்கள் இங்கே அதுக்காக வந்திருந்தாங்க. அப்பொழுது சுவரெழுத்து சுப்பையாவை பற்றி எழுதுகிறார். சுவரெழுத்து சுப்பையாவை இன்றைக்கு yugabharathi எழுதியிருக்காவிட்டால் அது வெகுஜன தளத்திற்கு அவரை பற்றி போயிருக்குமா என்பது தெரியவில்லை. அவர் சுவரில் எழுதுகிறார், சைக்கிள் ஓட்டும் பெண்கள் செந்தமிழ் நாட்டின் கண்கள். இப்படி எழுதியதற்காக அவர் கல்லடிப்பட்ட காலத்திலே யாரும் கற்பனை செய்து பார்த்திருப்பார்களா கல்பனா சாவ்லாகளை பற்றி என்று எழுதுகின்றார். சைக்கிள் ஓட்டுறதையே ஒரு முற்போக்காக ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகம் செயற்கைக்கோளிலே பெண்ணை பறக்கக்கூடிய காலத்தை கொண்டு வருது. அப்போது சுவரெழுத்து சுப்பையாவை பற்றி எழுதும்போது அவர் எழுத்தை பற்றி, அவர் வரலாறை பற்றி எழுதுகிறார். சிறு வயதில் அவர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குருக்களோட ஒரு தொடர்பில் இருந்திருக்கிறார். கல்யாணராம் சுப்பிரமணிய சுவாமியோட தொடர்பில் இல்லை, சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு ஒரு கோவில் சரியா, அந்த குருக்கள் பேர் கல்யாணராமன். கல்யாணராமன்கிறது நீங்கள் நினைக்கிற கல்யாணராமன் இல்லை, அந்த கோயில் குருக்கள் பேர் கல்யாணராமன். அந்த கல்யாணராமன் இவருக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் தாக்கமும் தந்து இவருடைய இலக்கியத்தையெல்லாம் இப்போ இப்படி நம்மளாம் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு தட்டி எழுதுகிற வேலை கொடுத்துருக்குறாங்க. அந்த தட்டியில் இன்று லட்சார்ச்சனை அப்படின்னு எழுதணும். பல நேரத்தில் இவர் எழுதுகிற தட்டியால் தான் அந்த கூட்டத்துக்கு கோவிலுக்கு கூட்டம் வருதுங்கிற நம்பிக்கையெல்லாம் இருந்திருக்கிறார். அப்போது லட்சார்ச்சனைன்னு எழுதுறதுக்கு பதிலாக லட்சியார்ச்சனை என்று எழுதிவிட்டார். உடனே கம்யூனிஸ்ட்காரர் வீட்டு புள்ள வேணும்னே லட்சிய அர்ச்சனைன்னு வேணும்னே எழுதியிருக்கிறான் என்று வேலையை விட்டு அந்த IAS வேலையிலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. அப்பொழுது தட்டி எழுதும் வேலையை நிறுத்தினாலும் நிறுத்திவிட்டு சென்னையில் வந்து எல்லாத்தையும் தட்டி தட்டி கேட்குற வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். அப்பொழுது அந்த மரபிலிருந்து அவர் பார்க்கின்றார். அப்போ சுவரெழுத்து சுப்பையா திருமணம் கூட செய்து கொள்ளாமல் எப்படி இந்த சமூகத்திற்கு அந்த இடத்துல ஒன்று சொல்லுவார், நுணுக்கமான இடங்கள். ஒரு கொள்கைக்காக உழைப்பவர்கள் அந்த கொள்கை வெற்றி பெறும் பொழுது அது அதிகாரமாக மாறும் பொழுது அதனுடைய பலனை எதிர்பார்ப்பார்கள். இவர் அப்படி எதிர்பார்க்காமலே வாழ்ந்தார் என்று மிக அபாரமாக அந்த இடத்தை சுற்றி காட்டுகிறார். இன்னொரு விஷயம், ஒரு மிகப்பெரிய கவிஞரோட அண்ணன் முஸ்தபான்னு இருக்கிறாங்க, மு. மேத்தா அவர்களை ஒரு முறை இவர் எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையை கொண்டு போய் அவர் வீட்டை நான் படித்து காட்டுறேன்.
அப்படியே எழுச்சியோடு எழுந்து உட்கார்ந்தார். அந்த கட்டுரை இப்படி கவனிச்சிருக்கிறாரே, எனக்கு தெரியாத செய்தியெல்லாம் எழுதியிருக்கிறாரே என்று வியந்து போய் யுகபாரதியோடு உடனே தொலைபேசியில் பேசினார். yugabharathi, மு மேத்தா, அண்ணன் முஸ்தபான நாங்களாம் உட்காந்து பேசும்போது ஒரு இடத்துல சொன்னார், அது சபையிலே பதிவு செய்ய வேண்டியது என்பதற்காக சொல்கிறேன், இந்த நூலில் இல்லாத ஒன்றை சொல்லணும், இந்த நூலை நல்லா படிச்சுட்டு வராதீங்கன்னு என்கிட்ட கோரிக்கை வச்சார். என் விழாவுக்கு அவர் வரும்போதும் நான் அப்படி தான் கோரிக்கை வைப்பேன். அவர் விழாவுக்கு நான் வருவதாக இருந்தாலும் தயவு செஞ்சு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து அதை பற்றி பேசாதீங்க, அதை பற்றி பேச நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே செய்தியை சொல்லும் பொழுது நீங்கள் இவ்வளோ வியந்து எழுதியிருக்கீங்கன்னு வியந்து எழுதுறது அவர் வியப்புகளை நேர்லையும் சொன்னார். சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல முந்தைய தலைமுறையை என்னால் ஜெயித்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அதெல்லாம் எழுதுகிறோம். இந்த இடத்துல பெரியோரை வியத்தலும் இளமே என்றால் பெரியோரை வியத்தலும் தகுமே என்று முன்னுரை எழுதுகின்றார். ஆனால் ஒரு எளிய கவிஞன், வாழ்வின் அத்தனை வழிகளையும் வாங்கி கொண்டு தாங்கி கொண்டு ஓங்கி வந்த ஒரு கவிஞன், என்னால் தமிழுக்கு இன்னும் தர முடியும், என் முன்னோர்கள் தந்ததை விட அல்லது அதை தாண்டியும் என்னால் அள்ளித்தர முடியும் என்று நம்பிக்கையுடைய கவிஞன், என் முன்னோர்கள் எதுவுமே தமிழுக்கு தந்து செல்லவில்லை என்று சொல்லவில்லை, இதோ தந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் என்னவெல்லாம் தந்தார்களோ அதை நாணயமாக சமூகத்திடம் ஒப்படைத்துவிட்டு இதைவிட அதிகமாக தருவதற்கு கடப்பாடுடையவனாய் நான் இருக்கிறேன் என்கின்ற வகையில் அவர் கொண்டு போகிறாரு. நல்ல கண்ணு ஐயாவை பற்றி சொல்லும்போது ஒரு இடம், அருமையான இடம். எது சீட்டு வந்திருக்குது, இது மூணாவது சீட்டு. என்ன, எது மக்களுக்காக அமைகிறதோ அதுவே இலக்கியம் என்றும், மக்கள் இலக்கியத்தை நோக்கி நகர்வதே படைப்பாளியின் தகுதி என்றும் அவர் சொல்லாமல் இருந்திருந்தால் நானும் சௌந்தரிய உபாசகர்களின் சங்கத்தில் சங்கமமாகி இருப்பேன் என்று சொல்கின்றார். அவர் மக்களுக்கான இலக்கியத்தை எழுதி கொண்டிருக்கின்றார். சொல்றதுக்கு நிறைய செய்தி இருக்கு. அவர் தொற்று போகிற நா. காமராசன், புலமை பித்தன், கவி காமு ஷரீப், முத்துலிங்கம், சது சுயோகியார், சுரதா, மருதகாசி, உடுமலை நாராயண கவி, மு மேத்தா, பஞ்சு அருணாசலம், கலைஞர் மு கருணாநிதி, எம்ஜி வல்லபன், அறிவுமதி, கங்கை அமரன், ஆலங்குடி சோமு, குசா கிருஷ்ணமூர்த்தி, குமா பாலசுப்ரமணியம், தஞ்சை ராமையாதாஸ், KT Santhanam என்று மிகப்பெரிய பாடலாசிரியர் பட்டியல். இந்த பட்டியலோட முடிக்கிறேன். சுவரெழுத்து சுப்பையா, நல்ல இது ஊஞ்சல் தேநீரில் சொல்றது, நல்ல கண்ணு, ஜெயகாந்தன், வீரசந்தானம், கோமல் சுவாமிநாதன், இன்குலாப், தேனிசை செல்லப்பா, ஓமந்தூரார், தம்பி ராமையா, போ ஐங்கரநேசன், வெங்கட் சாமிநாதன், ராஜேந்திர சோழன், தேனுகா, நாகூர் சலீம், இளவேனில், கே.ஏ. குணசேகரன், பெரியார்தாசன், கவிக்கோ, வாலி, தஞ்சை பிரகாஷ், சின்ன குத்தூசி, ஈரோடு தமிழன்பன். ஏன் இந்த பட்டியலை இந்த சீட்டுக்கு பிறகு வாசிச்சேன் தெரியுமா? இந்த ஆளுமைகளை எல்லாம் நீங்கள் படித்தாக வேண்டும். இது இந்த ஒளிப்பதிவுலையும் இருக்குது. இத்தனை ஆளுமைகளுடைய பேரையே நம்ம படித்து சொல்கிறோம். இத்தனை ஆளுமைகளை மனதில் வாங்கி வைத்திருக்கிறார். எதற்காக என்றால் வருங்கால தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஒரே ஒரு ஆறுதலை தந்தார். அந்த ஆறுதல் செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். என் பேராசிரியர் இன்குலாபை பற்றி எழுதியிருக்கின்றார், கே.ஏ. குணசேகரனை பற்றி எழுதியிருக்கின்றார், தேனிசை செல்லப்பாவை பற்றி எழுதியிருக்கின்றார், ஈரோடு தமிழன்பனை எழுதியிருக்கின்றார். வாலியை பற்றி ஒரு செய்தி முக்கியமாக சொல்லணும். இவர் பாட்டு எழுத முடியல.
பல முறை பல முறை எழுதி எழுதி பார்த்தும் கொண்டு போய் கொடுத்தும் கூட அந்த பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே வாலியை அழைத்து எழுத வைக்கிறார்கள். தன்னால் எழுத முடியாத பாட்டை வாலி எப்படி எழுதப் போகிறார் என்பதை பார்ப்பதற்காக அவர் இசையமைப்பாளரிடம் சொல்லிவிட்டு வேடிக்கை பார்க்க போகிறார். வாலி எப்படி அந்த சூழலை கையாளுகிறார் என்பதை கற்றுக்கொள்கிறார். வாலி தன்னால் எழுத முடியாத ஒரு பாடலை எழுதினார் என்பதை நேர்மையாக பதிவு செய்கிறார். அதோட முடியல, அதற்கு பிறகு அவர் ஒரு பாட்டை எழுதப் போகிறார். அந்த பாட்டு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. என்ன பாட்டு பாரதி? எனதுயிரே எனதுயிரே என்ற பாடல். பீமா படத்தில் இடம்பெற்ற எனதுயிரே எனது என்ன தவறான தகவலை பதிவு செஞ்சிடக்கூடாதுங்கிறதாக அவரை சாட்சி வச்சு பதிவு செய்கிறேன். அந்த பாடல் வாலிக்கு தந்து அவரால் எழுத முடியாதது. அதை yugabharathi எழுதியிருக்கிறார். இதுதான். இன்னும் நிறைய அவர் சாதிப்பார். என் அன்பு நண்பர், சக போராளி, எல்லாவற்றையும் தாண்டி சிறந்த மனிதநேயர். சமுதாயத்தில் கவிஞர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா யுகபாரதியை போல இருக்க வேண்டும் என்று காட்டுவதற்கு ஒரு பெருமிதமான தகுதியுடையவராக இருக்கின்றார். பெரியார்தாசன் அவர்கள் கல்லூரி பேராசிரியராக இருந்து கொண்டு அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களுக்காக காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்கின்றது. எனக்கும் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எனக்கு முன்னால் மாபெரும் போராளிகளாக இருக்கிறாங்க. இன்குலாப் பார்க்காத நள்ளிரவு கைதுகள் அல்ல. அதற்கெல்லாம் அஞ்சி கொண்டு நாங்கள் இந்த துறையிலேயே இல்லை. 40 வயதை கடந்த பிறகு நண்பர்களிடம் சொன்னால் நான் கூடுதல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று தான் சொல்கின்றோம். அன்பானவர்களே, பெரியார்தாசனை எம்ஜிஆர் அழைத்து, நான் உங்களை கைது செய்ய விரும்பவில்லை, காலை சிற்றுண்டி கொடுத்து கை நிறைய பணம் கொடுத்து அரசு வேலையில் இருந்து கொண்டு நீங்கள் இப்படியெல்லாம் விமர்சனம் செய்யலாமா என்று இனிதாக உபதேசித்திருக்கின்றார். ஆனாலும் பெரியார்தாசன் விமர்சனத்தை நிறுத்தவில்லை. தன் மனதுக்கு நேர்மையாகப்பட்டதை சொன்னார் என்பதை அவர் இங்கு பதிவு செய்வதன் மூலம் எனக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்கின்றார். அதை நான் புரிந்து கொண்டேன். யுகபாரதியை உலகம் புரிந்து கொள்ளும். புரிந்து கொள்ளும் பொழுது மத்திய மாநில அரசின் விருதுகளெல்லாம் அல்ல, இந்த மக்கள் திரண்டிருக்கின்றதை இந்த அடிக்கின்ற வெயிலிலே 3 மணிக்கு ஆளை திரட்ட முடியும்னு காட்டுறாரு பார்த்தீங்களா? இதுதான் yugabharathi வாங்கி வைத்திருக்கின்ற விருது. அது மக்களின் இதயங்கள், அது கோடி கோடியாய் பெருகும். அன்பு யுகபாரதிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.